வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது பால் அப்பம். முதல்ல நாங்கள் இதுக்கு அரிசியை ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்குற அரிசி நீங்கள் வெள்ளை பச்சை அரிசி இல்லது சிவப்பு பச்சை அரிசி எதில் என்றாலும் செய்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் ரெண்டுலையும் அரைவாசி அரைவாசி கலந்து இந்த அப்பம் செய்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு ரெண்டு அரிசியும் கலந்து தான் செய்து கொள்ள போகிறேன். இப்போ இதில் அரிசியின் அளவு நான் இந்த கப்பால் தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி மொத்தமாக சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஒரு கப் வெள்ளை பச்சையும் ஒரு கப் சிவப்பு பச்சை அரிசியும். நீங்கள் எந்த கப்பால் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவையும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணித்தியாலம் அளவுக்கு ஊற விட்டு கொள்ள போகிறேன். இப்போ அரிசி நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ இந்த தண்ணியை வடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இந்த தண்ணி அரிசிலேருந்து நல்லா தண்ணி வடியணும். அதுக்கு ஒரு வடியிலேயோ அல்லது நீத்துப்பட்டியிலேயோ இந்த அரிசியை போட்டு நல்லா தண்ணியை வடிய விட்டு கொள்ளுங்க. இப்போ இதில் தண்ணி நல்லா வடிஞ்சிட்டுது. இனி இதை மாவை அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இந்த அப்பத்துக்கு இன்றைக்கு நாங்கள் குறுநல் எடுத்து தான் செய்து கொள்ள போகிறோம். அதால் நீங்கள் அரைக்க அரைவாசி அரைவாசியாக அரைச்சி கொள்ளுங்க. நாங்கள் முதல் தரம் அரைக்கிறத நல்ல மாவாக அரைக்காமல் அதில் இருந்து தேவையான குறுநலை எடுத்துட்டோம் என்று சொன்னால் அடுத்த தரம் மிச்சத்தை நாங்கள் ஒரு இதாக நல்லா அரைச்செடுத்து கொள்ளலாம். இப்போ நான் அரைவாசியை மிக்சி கப்பில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டேன்னு சொன்னால் குருணல் எடுக்க அளவாக இருக்கும். இப்போ மா அரைச்செடுத்துட்டேன். இந்த மா உங்களுக்கு கையில் எடுத்து பார்க்க தெரியும், நல்லா அரைப்படாமல் இருக்கும், கொஞ்சம் குறுநலோடு இருக்கணும். இப்போ இதில் நாங்கள் குறுநல் எடுக்கிறதுக்காக நல்லா அரிச்சு கொள்ளணும். இப்போ இதுக்கு அரிக்கிறதுக்கு இதுக்கு சின்ன கண்ணுள்ள அரிதட்டு எடுத்துருக்கிறேன். இதில் மாவை அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் இருக்கிற கட்டிகளை நல்லா உருத்தி விட்டு அரித்து கொள்ளணும். இப்போ மாவெல்லாம் அரிக்க முடிய இந்தளவு குறுநல் வந்திருக்குது. இப்போ இதில் இருந்து நாங்கள் இந்த அப்பத்துக்கு தேவையான குறுநலை எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ இந்த அப்பத்துக்கு தேவையான குறுநலின் அளவு நாங்கள் அந்த அரிசி அளந்த கப்பால் தான் எடுத்துக்கொள்ள போகிறோம். நான் இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி சேர்த்துருந்தேன் நான். அதால் இதே கப்பால் கால் கப் அளவு குறுநல் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த குறுநல் எடுக்க உங்களுக்கு அரிதட்டில் எடுக்க சுகம் என்று சொன்னால் அரிதட்டிலேயே இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் சுலகில் அல்ல ஒரு நல்ல பெரிய பிளேட்டில் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதில் எடுக்கிற குறுநல் அளவு பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த ரவை மாதிரி ரவைன்ற பதத்துக்கு இருக்கணும். ஆக மாவாக இருக்கிற மாதிரியும் எடுக்கக்கூடாது, நல்ல பெரிய பெரிய குறுநலும் எடுக்கக்கூடாது. இப்படி இந்த அளவில் இருக்கிற குறுநல் கால் கப் எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்படியே இப்போ தேவையான குறுநல் எல்லாம் எடுத்து முடிய பாருங்கள், இந்த அளவு இருக்குது தேவையில்லாமல். இதை திருப்பி நல்ல மாவை அரைச்சி இதோட சேர்த்து இந்த மாவோடையே சேர்த்து கொள்ளுவோம். கால் கப் குறுநல் அளவாக எடுத்தாச்சுது. இனி அந்த மிச்சமாக இருக்கிற அரிசியையும் நல்லா அரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ குறுநல் எடுத்துட்டோம்ன்றதால இந்த அரிசி நல்லா அரைச்செடுத்துருக்கிறேன். அதால் நான் இதை நீ அரிக்க பெருசாக குறுநல் ஒன்றும் வராது. இப்போ இதை அரிச்சு கொள்ளுவோம். இப்போ இதில் அதிகளவான குறுநல் வரையில்லை. இப்போ நாங்கள் மாவெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இனி அப்பத்துக்கு குழச்சி வைக்க போகிறோம். இப்போ அப்பத்துக்கு நாங்கள் குழைக்கிற அந்த சட்டிக்கு இந்த மாவை சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இந்த மாவோட எடுத்து வச்சுக்கிற குறுநலை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அவிச்ச கோதுமை அரை கப் சேர்த்துக்கொள்கிறேன். ஏற்கனவே அவிச்சு அரித்து வச்சிருக்கிறேன், இதில் இருந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த அப்பத்துக்கு தேவையான உப்பு இது ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு இனி நாங்கள் இதை குழைச்சி வச்சு கொள்ள போகிறோம். இது குழைக்கிறதுக்கு என்னட்ட தேங்காய் இருக்கிறதால அந்த தேங்காயிலேருந்து இளநீ எடுத்து தான் குழைச்சி கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட ஏழுமான அளவுக்கு இளநீ சேர்த்து குழைச்சி வச்சு கொள்ளுங்க. அப்போ தான் அந்த அப்பம் நல்லா புளிச்சு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அப்படி உங்கள்கிட்ட இளநீ இல்லை என்று சொன்னால் நீங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளுங்க. நான் இன்றைக்கி தனியாக இளநீ சேர்த்து தான் குழைச்சி கொள்ள போகிறேன். ரெண்டு தேங்காயிலேருந்து இளநீ எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ இளநீ எடுத்து அது ஒரு தடவை வடிச்செடுத்துக்கிறேன். ஏனென்று சொன்னால் அதில் இருக்கிற தேங்காய் தும்புகள் சில விழ விழுந்திருக்கும், அதால் வடிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஓரளவு தண்ணி பதத்துக்கு குழைச்சி கொள்ளுவோம். இதில் நீங்கள் அரைவாசி இளநீ அரைவாசி தண்ணி ஓடி சேர்த்து மாவை கரைச்சி கொள்ளலாம். இப்போ பாருங்கள், நான் என்னட்ட இருக்கிற இளநியை சேர்த்து இந்த அளவுக்கு கரைச்சி விட்டுட்டேன். இப்படி ஒரு தண்ணி பதத்துக்கு கரைச்சி விட்டு கொள்ளணும். இப்போ அப்பத்துக்கான மாவை எல்லாம் கரைச்சி எடுத்துட்டோம். இனி இதை நல்லா புளிக்க விட்டு கொள்ளணும். இது புளிக்கிறதுக்கான நேரம் உங்களோட இடத்துக்கு இடம் நேரம் வேறுபடும். எனக்கு குறைஞ்சது ஒரு பத்து மணித்தியாலம் என்றாலும் எடுக்கும். இதை நல்ல ஒரு இறுக்கமான மூடி அல்லது ஒரு பொலித்தீனால் மூடிட்டு புளிக்க விட்டு கொள்ளுவோம். இந்த மா புளிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு அப்பம் எப்படி சுடுறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ எனக்கு மா அளவாக புளிச்சு வந்துட்டுது. இது இந்த தோசைக்கு மாதிரி எல்லாம் நிறைய பொங்கி வராது. இப்போ இது ஒரு கரண்டியால் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் தெரியும் எப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லி.
இப்போ கரண்டியால் உங்களுக்கு எடுத்து பார்க்க உள்ளுக்கு தெரியும், நல்ல ஒரு அந்த பபிள்ஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் நுரத்தன்மை மாதிரியும் இருக்கும். எனக்கு நல்லாவே புளிச்சு வந்துட்டுது. இனி இதை நாங்கள் அப்பம் சுடுறதுக்கு அளவாக கரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த மாவை கரைக்க இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஏற்கனவே சேர்த்துருந்தேன், ஆனால் காணாது, அதால் இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இனி தண்ணியை சேர்த்து நல்லா தண்ணி தன்மையாக கரைச்சி கொள்ள போகிறேன். நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் இருந்ததுன்னு சொன்னால் சேர்த்து கரைச்சி செய்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும் அந்த அப்பம். இப்போ இதை நாங்கள் கரைக்கிறது உங்களுக்கு கரண்டியில் எடுத்து நல்லா ஊற்றி பார்க்க நல்ல தண்ணி தன்மையாக இருக்கணும். அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. வேணும்னு சொன்னால் கொஞ்சம் அப்பச்சோடா சேர்த்துக்கொள்ளலாம், ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் நான் சேர்க்கையில், ஆனால் சேர்க்காமலே இந்த அப்பம் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மா நல்லா அளவாக கரைச்செடுத்தாச்சுது. இப்போ இதுக்கு சேர்க்குறதுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். எடுக்கிற தேங்காய் பால் உங்களை தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா தடிப்பான தேங்காய் பாலாக இருக்கணும். இதோட உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு சீனி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு கொள்ளணும். இந்த சீனி நல்லா இந்த பாலில் கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டு கொள்ளுவோம். இப்போ அப்பத்துக்கு மா தேங்காய் பால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இனி அப்பத்தை சுட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ இந்த அப்பம் சுடுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு சட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரெண்டுலேயும் சுட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த சட்டி நான்ஸ்டிக் சட்டியில் நீங்கள் அப்பம் சுடைக்க உங்களுக்கு உள்ளுக்கெல்லாம் துடைச்செடுக்க தேவையில்லை. நல்ல இலகுவாக அந்த அப்பத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் நீங்கள் ஒரு தடவை நல்ல சுத்தமான துணியால் கொஞ்சம் எண்ணெய் பூசி நல்லா துடைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் இதுலேயும் இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த சட்டி கொஞ்சம் பழக்கப்பட்டுட்டுன்னு சொன்னால் அப்பம் நல்லாயும் இருக்கும், எடுக்கிறதுக்கும் இலகுவாக இருக்கும். முதல்ல இந்த அப்பச்சட்டியை சூடாக விட்டுக்கொள்ளுவோம். அப்பச்சட்டி சூடாகிட்டு இதில் மாவை விட்டுக்கொள்ள போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு மாவை ஒரு குழிக்கரண்டியால் எடுத்து அளவாக பார்த்து விட்டுக்கொள்ளுங்க. ஆனால் இதில் நாங்கள் மாவு ஊற்றக்க சட்டி அதிக சூடாக இருக்கக்கூடாது. அதிக சூடாக இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு மாவை விட்ட உடனே இப்படி சுற்றி இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் இந்த சட்டியோடு இழுபடுற மாதிரி இருக்கும். இப்படி சுற்றி விட்டுட்டு இதுக்கு ஒருக்கா மூடியை போட்டுட்டு உடனே மூடி எடுத்து நாங்கள் தேவையான அளவு பாலை விட்டுக்கொள்ளலாம். எப்பயும் அப்பத்துக்கு பால் கொஞ்சம் அதிகமாக விட்டிங்கன்னு சொன்னால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் எனக்கு தேவையான பாலை விட்டு மூடியை போட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த அப்பம் நாங்கள் இறக்குறதுக்கு அளவாக வாரத்துக்கு இடையில் மற்ற சட்டியிலையும் அப்பத்துக்கான மாவை ஊற்றி இதே மாதிரி சுற்றி மூடியை போட்டு பாலை விட்டு கொள்ளுவோம். எப்பயும் நீங்கள் அப்பம் செய்யக்க ரெண்டு அல்ல மூன்று சட்டி வச்சு செய்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான அப்பம் செய்யக்க இலகுவாக இருக்கும். உங்களுக்கு கெதியில் செய்து முடிச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், எனக்கு அதை ஊற்றி வச்சோன்னே இது எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கும். இதில் உங்களுக்கு பார்க்கக்கே தெரியுது அந்த ஓரங்கள் எல்லாம் சட்டியிலேருந்து கொஞ்சம் கலண்டு வந்திருக்குது. இப்போ நல்ல ஒரு கரண்டியால் கொஞ்சம் தட்டையாக இருக்கிற இப்படி கரண்டியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் சட்டியில் ஒட்டுப்படாமல் நல்ல இலகுவாக இறக்கி கொள்ளலாம். இப்போ பாருங்க, ஒரு அப்பம் எடுத்துட்டோம். இப்போ இருக்க மற்றதையும் பார்ப்போம். இந்த அப்பமும் நல்லா தான் வந்திருக்குது. ஆனால் இந்த அப்பம் கொஞ்சம் இந்த சட்டி கொஞ்சம் தட்டைத்தன்மைன்றதால் பார்க்க தட்டையான அப்பமாக இருக்குது. இதே மாதிரி நான் ரெண்டு சட்டியிலையும் ஊற்றி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்களும் இப்படி ஒரு முறையில் இந்த அப்பத்தை செய்து பாருங்கோ. இந்த அப்பம் செய்யக்க நீங்கள் இதில் சேர்க்குற குறுநல் கோதுமை எல்லாம் அளவாக சரியான அளவில் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி ஓரங்கள் நல்ல மொறு மொறுப்பாயும் நல்ல சுவையான அப்பம் செய்து கொள்ளலாம். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.